PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நேற்றைய தினத்தில் கேப்டன் ஆலயத்தில் கோயம்புத்தூர் சேர்ந்த மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா முளைப்பாரி எடுத்துக்கொண்டு நமது கேப்டன் ஆலயத்திற்கு சென்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கோயில்களில் எப்படி ஒரு நடைபெறுமோ அதுபோல நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பால் குடம், முளைப்பாரி மற்றும் பல கலை நிகழ்ச்சிகளுடன் கலந்து வந்த பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பல ரசிகர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள். கேப்டனுக்கு கோயம்புத்தூர்லேருந்து மக்கள்கள் இவ்வளோ தூரம் வந்து ஒரு கடவுளுக்கு எப்படி வழிபடுவாங்களோ அதே போலவே முளைப்பாரி மற்றும் காது குத்துறது, இதுபோல் அலகு குத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நமது கேப்டன் ஆலயத்தில் நடைபெறுது. கேப்டன் ஆலயத்துக்கு போயிட்டு வந்த பிறகு நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகளையும் தீர்வு கொண்டு இருக்கிறது. ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு தர்மம், தர்மம், தர்மம் தான் அவரோட வாழ்க்கையே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனுக்கு கோயம்புத்தூரில் உள்ள மக்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ஏராளமான பெண்மணிகள் கலந்து கொண்டார்கள். ஏராளமான பெண்மணிகள் கலந்து கொண்டு முளைப்பாரியெல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கே வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் முளைப்பாரியை கையில் ஏந்தி கொண்டு மிக சிறப்பாக அந்த விஷயங்கள் நடைபெற்றது. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆலயத்தில் அழகாக முளைப்பாரி மற்றும் பல விஷயங்களை நாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. கேப்டன் ஆலயம் என்பது கேப்டனை வழிபடுவதற்கு வந்த கோயம்புத்தூர் மக்களுக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா கேப்டன் ரசிகர்கள் எல்லா மாவட்டத்திலும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பிரார்த்தனைகள் நமது கேப்டன் ஆலயத்தில் தினம் தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்றைய தினத்தில் கலை நிகழ்ச்சிகள், முளைப்பாரி, பல விஷயங்களை பல கலந்து கொண்டாங்க. பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலர் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆலய வழிபாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. கேப்டனுக்கு இதுபோல இன்னும் பல நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கேப்டன் என்ற ஒரு சகாப்த மனிதன் வாழ்வின் தமிழன் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா. கேப்டனுக்கு முளைப்பாரி எடுத்த நிகழ்வை நாம் இந்த வீடியோவில் பார்த்தோம்.